வணக்கம் நேயர்களே, ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தின் விரிவான பகுதியை மிக சுருக்கமாக உங்களுக்காக உரையாற்றுவது உங்கள் H D channel. வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஒசூரிலிருந்து தென்கனிக்கோட்டை வழியாக மிக சுலபமாக எவ்வாறு செல்வது ஒகேனக்கல் என்று நாம் இப்பொழுது கண்டுகளிக்கலாம். இதோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஃபாரஸ்ட் ஏரியா. இந்த வழியாக தான் வந்து தென்கனிக்கோட்டையை கடந்து நாங்கள் வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலைச்சரிவான பகுதிகள். இங்கே வந்து யானைகள் மற்றும் பாம்பு, சில விலங்கினங்களை வந்து அங்கேயும் இங்கேயும் நடமாடுதுன்ட்டு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. பட் நாங்கள் இது வரைக்கும் வந்துட்டு இருக்கிற வரைக்கும் எங்கள் கண்ணுக்கு எதுவும் தெரியல. நாங்கள் அப்படியே கடந்து வந்துக்கிட்டே இருக்கோம். காலையில் ஏழு மணிக்கு ஒசூர்லேருந்து கிளம்புனோம். இப்போ தென்கனிக்கோட்டையை வந்து தாண்டி கொஞ்சம் தூரம் வந்துட்டுருக்குறோம். வந்துட்டுருக்கும்போது இந்த மாதிரி எந்த ஒரு உயிரினங்களோ எந்த ஒரு போக்குவரத்தோ இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல. நாங்கள் காலையில் ஒரு ஏழு மணிக்கு ஒசூர்லேருந்து கிளம்புனோம். இப்போ வந்து ஒரு ஏழரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பட் இது வரைக்கும் நாங்கள் வந்து எதுவும் பார்க்க முடியல. அப்படியே கொஞ்சம் தூரமாக கடந்து வந்துக்கிட்டே இருக்கோம் ஒகேனக்கலை நோக்கி. அப்படியே கடந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே இங்கேயும் வந்து நிறைய பாறைகள்லாம் பார்த்தோம். அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து பெரும் குரங்கு நிறைய ஏகப்பட்ட குரங்கு சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து அந்த காவேரி நதி வந்து இங்கே ஓடிக்கொண்டு இருக்கிறது. இது வந்து ஒகேனக்கலுக்கு கொஞ்சம் முன்னாடி, அந்த செக் போஸ்ட் வர்றதுக்கு என்ட்ரி பாயிண்ட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரியாவை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி, இங்கே யாரும் போகக்கூடாது. நாங்கள் அந்த போர்டை படிக்காமலே உள்ளே போயிட்டோம். போயிட்டு நாங்கள் அப்படியே பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். ஒரு சிலர் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து போலீஸ்காரங்க வந்து அவங்களை வந்து விரட்டி அடித்தாங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம்.
இந்த அருவியில் வர தண்ணியை அள்ளி அப்படியே குடிக்கலாம். அவ்வளோ தெளிவாக தெள்ள தெளிவாக இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் முகம் கூட அதில் வந்து தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப க்ளீனாக சுத்தமான தண்ணியாக இருந்தது. இப்போ வந்து நாங்கள் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா பே பண்ணிவிட்டு ஒகேனக்கலுக்குள்ளே வந்து நுழையிற கண்டிஷனில் இருக்கோம். இந்த அருவியை தாண்டின உடனே பார்த்தீங்கன்னாக்கா ஒகேனக்கல் உள்ளே வந்து நுழைஞ்சிரும். இப்போ ஒகேனக்கலுக்குள்ளே வந்தாச்சு. ஒகேனக்கல்ல வந்தீங்க வந்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மார்க்கெட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மீன், கோழி, அது இதுன்னு ஏகப்பட்ட உயிரினங்களை வந்து இங்கே வந்து விற்றுட்ருப்பாங்க. நீங்கள் இங்கே வந்து பேரம் பேசி மீனை வந்து வாங்கிக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து இரநூறுபா அந்த ரேஞ்சுக்கு இருக்கும் மீன், கெண்டை மீன் இதெல்லாம். இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி அங்கே இருக்கிறவங்கள்ட்ட யாராச்சும் ஒரு ஆள்கிட்ட பேசுனீங்கனாக்கா அவங்க வந்து உங்களுக்கு சமைச்சு கொடுத்துருவாங்க. எவ்வளோ பேர் சொன்னீங்கனாக்கா அந்த அவ்வளோ அவ்வளோ பேர்த்துக்கு எவ்வளோ அரிசி இதெல்லாம் போட்டு அவங்க சமைச்சு சமையலில் என்னென்ன கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரைஸு, ரசம், மீன் வறுவல், மீன் குழம்பு இதெல்லாம் சேர்த்து இதெல்லாம் செஞ்சு அவங்க வந்து ரெடியாக வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து சுற்றி பார்க்குறதுனா சுற்றி பார்த்துட்டு எந்த இடத்துட்ட வேணும்னு சொன்னீங்கனாக்கா அந்த இடத்துக்கிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கேயும் போயிட்டு பார்கெயின் பண்ணணுன்ட்டு தேவையில்லை. அவங்க வந்து ஒரு வேல்யூபிளான ப்ரைஸ் தான் வச்சு விற்கிறாங்க. அதனால் அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அதை அப்படியே வாங்கி நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், விதவிதமான மீன்கள் நீங்கள் பார்க்கலாம். இதில் எந்த மீன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மீனை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சு அவங்கள்ட்ட சொன்னீங்கனாக்கா அவங்க அந்த மீனை எடை போட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் எடுத்து அந்தாண்ட க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்கும். அங்கே கொண்டு போய் கொடுத்தீங்கனாக்கா அதை க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது ரூபா இந்த மாதிரி கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் ஐம்பது ரூபா கொடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு யார்கிட்ட சமைக்க சொல்கிறீங்களோ அவங்கள்ட்ட அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொடுத்துட்டிங்கனாக்கா அவங்க சமைக்கிறவங்க அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இங்கே விற்கிறது நிறையா மீனுன்ட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரோகு, கெண்டை, கெளுத்தி இந்த மாதிரி மீன் தான் இங்கே வந்து அதிகமாக விற்பாங்க. இதெல்லாம் வந்து இங்கே இருக்கிற குளத்திலே பிடிச்ச மீனுன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. வெளியிலேருந்து மீன் வருது. ஐஸ் பாக்ஸ்லேயும் வச்சுருக்காங்க. அதுலேருந்து எடுத்து தான் நமக்கு வந்து சேல் பண்ணுறாங்க. இங்கே அவங்களுக்கு வந்து பாக்ஸில் வருது. இங்கே அதை எடுத்து இங்கே எல்லாம் விற்கிறாங்க. ஆனால் இங்கே கொஞ்சம் மீன் வந்து அன்னன்னைக்கு வந்து அன்னன்னைக்கு விற்றுறதுனால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும் மீன். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இங்கே வஞ்சிர மீன் கூட கிடைக்கும். உங்களுக்கு எந்த மீன் வேணுமோ அந்த மீன் வாங்கி. வஞ்சிர மீன் வந்து கொஞ்சம் விலை கூட. அதனால் வந்து மோஸ்ட்லி இங்கே வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா கெண்டை இல்லைனாக்கா ரோகு இது தான் வாங்குவாங்க. இது வறுவலுக்கு நல்லாயிருக்கும். இதுவே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு மீன் நாலு கிலோ, அஞ்சு கிலோ, எட்டு கிலோ அந்த மாதிரி கூட ரொம்ப பெரிய மீன் கூட இருக்குது. அது நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ மீன் வாங்குனீங்கனாக்கா ஒரு பத்து பேர் சாப்பிட்லாம் நல்லா திருப்தியாக. பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தான் வந்து சமைக்கிற இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே தான் வந்து அவங்க நம்ம கொடுத்த மீனை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உள்ளே வந்து வச்சு சமைச்சி அதை வந்து நமக்கு அப்புறமேலு கொடுப்பாங்க. எப்போ சொல்கிறோமோ அப்போ கொடுப்பாங்க. நம்ம வந்து அது வரைக்கும் நம்ம உள்ளே போயிட்டு சுற்றி பார்க்குறதா இருந்தால், பரிசல் போகிறதா இருந்தால் போயிட்டு நம்ம வந்துடலாம். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பரிசல் போகிற வழியில் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு ஒரு இடம் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே அந்த ஆயில் massage, எண்ணெய் massage இதெல்லாம் பண்ணுறாங்க. அது யாருக்கு வேணும்னாக்கா அவங்க பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுரூபா அறநூறுபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் அவ்வளோ காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. மேக்ஸிமம் இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூபா அதிகபட்சமாக கொடுக்கலாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரை massage பண்ணுவாங்க, அதுக்கப்புறமேலே ஆயில் போட்டு massage பண்ணுவாங்க. இதுக்கு மொத்தம் பண்ணுறதுக்கு இதுக்கே வந்து உங்களுக்கு வந்து முந்நூறுரூவா தான் ஆகும். அதுக்கு மேலே நீங்கள் எங்கேயும் கொடுக்க தேவையில்ல. நல்லா அருமையாக பண்ணி விடுவாங்க. நல்லா தலையில் ஜிலி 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 ஜிலுன்னு ஏறும். உங்களோட உஷ்ணங்கள்லாம் குறைஞ்சி நல்லா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் அங்கே மீனெல்லாம் வாங்கி எல்லாத்தையும் கொடுத்தாச்சு ஒருத்தவங்கள்ட்ட சமைக்க. அவங்க சமைக்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க சமைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னாக்கா இப்போ வந்து பரிசல் வரலான்ட்டு இங்கே வந்திருக்கிறோம். இப்போ பரிசலில் ஏறி இருக்கிறோம். பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து ஒரு மூணு குரூப்பாக வந்திருந்தோம். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு பரிசலில் வந்து நாலு பேர்த்துக்கு மேலே அலோடு கிடையாது. அதனால் ஒரு மூணு பரிசல் எடுத்து நாங்கள் மூணு ஃபேமிலி போனோம். அதில் வந்து இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கிளம்புனோம்னாக்கா அப்படியே அது பாட்டுக்கு தண்ணியில் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கலாம். அவங்களுடைய வாழ்க்கை, அவங்க தாத்தா, அவங்க அப்பா, அவங்கெல்லாம் அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பரிசல் ஓட்டுறவங்களோட பூர்வீகத்திலேருந்து அவங்க எல்லாருமே ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால் நமக்கு அவங்களுக்கு நீச்சல்லேருந்து எல்லாம் தெரியும். நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. அதனால் தைரியமாக நீங்கள் வந்து பரிசலில் வந்து பயணம் செய்யலாம். இருக்கிறதுல மிக அருமையான பரிசலில் வந்து போகக்கூடிய இடம் எதுனாக்கா ஒகேனக்கல் தான். ஏன்னா சுற்றி பாறைகள், மலைகள் இதெல்லாம் இருக்கும். தண்ணி வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா போன வாரத்துலேருந்து தான் இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க, யாரையும் அலோவ் பண்ணல. ஏன்னா ரொம்ப தண்ணி அதிகமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் தண்ணி கம்மியாகி கொஞ்சம் வடிஞ்சிருக்கு. அதனால் எல்லாரையும் அலோவ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அப்படியே பரிசலில் அப்படியே உள்ள ஹாயாக போயிட்டுருக்கோம். வானத்தை நோக்கி பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா மலை பெருசாக தெரியும். அப்படியே சுற்றி பாருங்கள், எல்லா இடமும் மிக அருமையாக இருக்குது. இதுதான் ஹேங்கிங் பிரிட்ஜு. இது பார்த்தீங்கன்னாக்கா லண்டனுக்கு அப்புறமேலு ஒகேனக்கல்ல தான் இதை நீங்கள் பார்க்க முடியும். அப்படியே இந்த ஹேங்கிங் பிரிட்ஜை தாண்டி அப்படியே இடது பக்கமாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த அருவி. இந்த அருவி வந்து தண்ணி கம்மியாக வரும்போது மட்டும்தான் இங்கே நம்ம போய் குளிப்ப குளிக்க முடியும். குளிக்க அனுமதி விடுவாங்க. இப்போ தண்ணி அதிகமாக வர்றதுனால இங்கே யாரையும் வந்து குளிக்க அனுமதிக்கிறது இல்லை.
இங்கே வந்து ரொம்ப அதிகமான தண்ணி வர்றதுனால நம்ம பார்க்கலாம், ஆனால் குளிக்க முடியாது. அப்படியே பார்த்துக்குங்க எப்படி இருக்குதுன்ட்டு ஒரு ரவுண்ட் அடிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்துட்டிங்களா? அப்படியே வாங்க. இப்போ அப்படியே உள்ளே போகிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து. பார்த்தீங்கன்னாக்கா அங்கே உள்ளே போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள் இருக்கிறது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பீச் பார்க் மாதிரி இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே போட்டை வந்து இது பண்ணுவாங்க, ஸ்டாப் பண்ணுவாங்க. அங்கே வேணால் நீங்கள் மீன் வேணால் கூட அங்கே வாங்கி ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அங்கே கொஞ்சம் மணல் ஏரியாவும் இருக்கும். அங்கே அப்படியே நீங்கள் கொஞ்சம் நேரம் வேணால் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இடத்த நோக்கி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அப்படியே பாருங்கள், சுற்றி மலைகள், நடுவில் வந்து தண்ணி தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால பயணம் செய்கிறதுக்கு வந்து மிக அருமையாக இருக்குது. இன்னொரு முக்கியமான காரணம், பயணம் செய்யும்போது உங்கள் கையை வந்து அந்த தண்ணிக்குள்ளே தயவு செய்து விடாதீங்க. ஒரு சில வருடங்களுக்கு முன்பு தான் ஒரு சின்ன குழந்தை வந்து கையை உள்ளே விட்டு அந்த குழந்தைய அதை கையை வந்து முதல பிடிச்சிருச்சு. அதனால் வந்து அந்த குழந்தைய மீட்க முடியாமல் பெற்றவங்க வந்து அந்த குழந்தைய தூக்கி போடுற அளவுக்கு வந்து மிகவும் வந்து பரிதாபக்குரிய நிலைமை ஏற்பட்டது. அதனால் வந்தீங்கன்னா பரிசலுக்குள்ளே உக்காந்திங்களா அப்படியே பாருங்கள், ரசிங்க, இயற்கையை ஆழ்ந்து ரசிங்க. உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து நம்ம போய்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. நம்ம அங்கேருந்து இறங்கி வேறு ஒரு இடத்துக்கு போவோம். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குட்டி யானையை வச்சு அதில் நம்ம எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு அது மேலே பரிசலையும் ஏற்றிக்கிட்டு நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி கூப்பிட்டுட்டு போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த குட்டி யானைக்கு மட்டும் காசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஐநூறுரூவா கொடுக்குற மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்தமாக பேசும்பொழுது எவ்வளோ காசு கொடுத்துருக்கீங்களோ அதுலேருந்து அவங்களே கழிச்சுக்குவாங்க. அதனால் வந்து அது ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அப்படியே பார்த்தீங்கன்னா நடுவில் கர்நாடகா பார்டர்லாம் வரும். அதெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி இப்போ ஒகேனக்கலோட மைய பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். ஒகேனக்கலோட மைய பகுதியிலன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் வந்து அருவி வந்து கொட்டி அந்த இடத்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சுழல் மாதிரி உங்களுக்கு காட்சியளிக்கும். அந்த இடத்த நீங்கள் பார்க்கறதுக்கு மிகவும் ஆர்வமாக இருப்பீங்கன்னு தெரியும். அதனால் இப்போ அதை நோக்கி தான் நம்ம வந்து பயணம் செஞ்சிட்ருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், அங்கே நிறையா பேர் வந்து மக்கள் இருப்பாங்க. அந்த இடத்துக்கிட்ட நிற்க நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள். அங்கே தான் அங்கே வந்து அங்கே இப்போ நம்ம போக போகிறோம். அங்கே போகணுன்னாக்கா கொஞ்சம் பொறுமையாக கடந்து தான் போகணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா தண்ணியோட வேகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் இங்கேருந்து கடந்து போகிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இருந்தாலும் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டிரைவர்ன்றதுனால நல்லா சூப்பராக கொண்டு போயிட்டார். தண்ணி இந்த தடவை ரொம்ப அதிகமாகவே இருந்தது நாங்கள் போனப்போ. அதனால தான் வந்து இவ்வளோ நாள் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. லாஸ்ட் வீக் தான் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்த்திங்கனாக்கா இப்போ தண்ணி நல்லா சூப்பராக எல்லா கரையும் திரண்டு ஓடிட்டுருக்குது. இப்போ நம்ம வந்து மையப்பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு நம்ம பார்க்கலாம். அங்கே பாருங்கள், ட்ரிசிலிங் மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். அதுதான் வந்து தண்ணி கொட்டி அந்த இடத்துல ஒரு சுழல் மிகப்பெரிய பள்ளம் மாதிரி இருக்கும். தண்ணி அதுக்குள்ளே ஊற்றி அங்கேருந்து தெரித்து எல்லா பக்கமும் பரவி ஓடுறத நம்ம பார்க்கலாம். அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா போட்டை நிறுத்திட்டு ஒரு நடந்து போகிற மாதிரி ஒரு இடம் இருக்கும். ஒரு மேற்கூரை மாதிரி இருக்கும். அது மேலே நின்று கொண்டு தான் நம்ம இப்போ வந்து அதை பார்க்க போகிறோம். இதுதான் அந்த மேற்கூரை. இது மேலே இருந்து தான் பார்த்திங்கனாக்கா ஃபுல் எல்லா வியூவும் வந்து நாங்கள் வந்து எடுத்தோம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக மிக தெளிவாக அந்த இயற்கையை ரசிக்கணுன்னாக்கா இந்த இடம் தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் சுற்றி அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ ஒரு அற்புதமான இடம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கே அப்படின்னு நினச்சி வியப்பாக பார்ப்பீங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கே மனசுக்குள்ளே மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். ஓகே, இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னாக்கா நாங்கள் ரிட்டன் வந்து கரையை நோக்கி வந்துட்டுருக்கோம். கரையை நோக்கி கடைசியாக ரிட்டன் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறமேலு பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒரு ஒரு இடம் வந்து குளிக்கிறதுக்கு போட்டிருக்கோம். நாங்கள் இதை பார்த்துட்டு போனோடனே கரைக்கும் கொஞ்சம் முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் வந்து கொஞ்சம் சேஃபான குளிக்கக்கூடிய இடங்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே அந்த இடத்துல வந்து குளிக்கலாம். அந்த இடத்துக்கு தான் இப்போ எங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் போயிடுவோம்.
இந்த இடம் தான் வந்து குளிக்கிறதுக்கு எங்களை அனுமதிச்ச இடம். இங்கே தான் வந்து எங்களை வந்து குளிக்க விட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே வந்து இங்கே குளிக்கிறாங்க. இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா குளிக்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஒரு எண்ணெய் குளியல், அதாவது எண்ணெய் குளியல்னாக்கா massage இதெல்லாம் இங்கேயே மேலே பாறை மேலே உட்கார வச்சு எல்லாத்துக்கும் செஞ்சு விட்றாங்க. அங்கே அவங்க அப்படியே பாறையில் வந்து massage செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே இங்கே நே தண்ணிக்கு வந்து குளிக்க ஆரம்பிச்சுட்டு குளிச்சுட்டு நீராடி விட்டு இங்கேருந்து அப்படியே மெதுவாக அவங்கவுங்க அவங்க நடையை கட்டிக்கிட்டு அவங்கவுங்க இடத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப அவங்க கிளம்புன இடத்துக்கே செல்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க, ஆயத்தமாயிட்டாங்க. இவர் இந்த த துடுப்பை வச்சு எவ்வளோ அழகாக சூப்பராக தள்ளுறாருன்னு பாருங்கள். அவர் தள்ளுறதுனால எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பார்த்துங்க. இதான் ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா பீச் மாதிரி இருந்த இடம். இதெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே சன் வந்து செட் ஆகிற நேரம் வந்துருச்சு. அதனால் நாங்கள் கரையை நோக்கி நாங்கள் போட்டில் போயிட்டு இருக்கும்போதே அப்படியே அவங்க வந்து கால் பண்ணி சொல்லிட்டாங்க. அவங்க வந்து சாப்பாடை வந்து அங்கே பார்க்குக்கு வந்து எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க. அங்கே மேலே ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்குக்கு போனோம்னாக்கா அவங்க சூடாக எல்லா சாப்பாடையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பாடை சாப்பிட்டுட்டு இந்த பயணத்தை வந்து மிக சிறப்பாக முடித்தோம்.
மேலும் ஒகேனக்கலை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தகவல் வேணும்னாலோ, இல்லை மசாஜுக்கு தேவையான ஆட்களோ, இல்லை சமைப்பதற்கு தேவையான ஆட்களோ, பரிசலுக்கு தேவையான ஆட்களோ, இவங்களுடைய கான்டாக்ட் உங்களுக்கு தேவைன்னாக்கா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. யார் ஆசைப்படுறீங்களோ, யாருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் யார்கிட்டையும் போயிட்டு பேரம் பேச தேவையில்ல. ஜஸ்ட் கால் பண்ணி இந்த நபர் சொன்னார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிங்கன்னா போதும். அவங்க வந்து கரெக்டாக அந்த ப்ரைஸுக்கு வந்து பண்ணி உங்களுக்கு எல்லாமே செஞ்சு சிறப்பாக செஞ்சு உங்களை அனுப்பிச்சி விட்டுருவாங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.